ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் நம்ம தான் பெரிய ஆளுங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் ஹாயாக ஃபேனு ஏசின்னு எல்லாத்தையும் போட்டு அப்படியே காற்று வாங்கின்னுக்கிற ஆளுங்க. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் வெளி உலகத்தில் போய் காற்று வாங்கி பழக்கம் இல்லை. நம்மளை மாதிரி ஆளுங்கன்னா ஏதோ மரத்தடியிலையோ ஒரு புளிய மரத்தடியிலோ வேப்ப மரத்தடியிலையோ கொஞ்ச நேரம் உக்காந்து காற்றாட பேசுகிறதோ உட்காரதோ பண்ணுவோம். ஆனால் அவங்களுக்கு தான் வேறு வேலை வெட்டி இல்லையே. யார் வீட்டை அடித்து போடுங்களாம், அதுக்கப்புறம் யார் சொத்தை அடித்து போடுங்களாம், இதே நினப்பாக இருக்கிறதுனால அப்படியே ஏசி காற்றுல உக்காந்து சில்லுன்னு காற்றுல யோசிக்கிற ஆளுங்க பாருங்க. ரெண்டு பேரும் மறுபடியும் யாரை அடித்து பிடுங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு அது கொஞ்ச நேரம் கூட நீடிக்கல. வந்தாங்க பாருங்க ஒரு பாட்டி. யார் அந்த பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேற யாரு, நம்ம போதும் பொண்ணு பாட்டி தான், நம்ம விஜயோட சித்தி. அவங்க வந்துக்கிட்டு திரும்ப வந்துட்டாங்க. எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிச்சு. விஜயை வந்து வீட்டை விட்டு சொத்து பத்து எல்லாத்தையும் பிடுங்கி, அது பிடுங்கி இல்லை திருடி அதை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கா. அதுவும் இல்லாமல் விஜய் வீட்டை விட்டே துரத்திருக்கா. இது எல்லாமே தெரிஞ்சதுக்கப்புறம் சும்மா இருப்பாங்களா நம்ம பாட்டியம்மா? அவங்க பட பட படன்னு வந்தவங்க வாயில் வந்ததெல்லாம் நாலு கேள்வி நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு கேட்குறாங்க. நீ யார் என் பையனை வீட்டை விட்டு துரத்துறதுக்கு? உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? உன்னை வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனுக்கு தானே கல்யாணம் பண்ணி கொடுத்துச்சு. அங்கே போய் இல்லாமல் இங்கே வந்து உனக்கு ஆட்டம், அதுவும் சொத்து பத்து இல்லாத பிடுங்கி ஒரு பையனை வந்து வயித்தெரிச்சலை கொட்டி அவனை வீட்டை விட்டு துரத்திருக்கியே, நீலாம் நல்லா இருப்பியா அப்படின்னு கேட்டால், ஹலோ கொஞ்சம் வாயை அடக்கி பேசுங்க, ரொம்ப பேசாதீங்க சரிங்களா? நீங்கள் யார் என்ன சொல்கிறதுக்கு? ஏன் இஷ்டம் என்ன, இது வந்து எல்லாமே என் அப்பாவோட சொத்து. உங்களை மாதிரி நான் வந்து ஒட்டிக்கிட்டெல்லாம் இந்த சொத்தை அனுபவிக்கணும்னு நான் நினைக்கல சரியா? சொ சட்டப்படி இந்த ச சொத்துல எனக்கு சரிசமமாக பங்கு இருக்குது. ஆனால் அதை வந்து எனக்கு யாரும் கொடுக்கல, அதனால நான் எடுத்துக்கிட்டேன், அவ்வளோதான். இதில் வந்து திருட்டு, அதுக்கப்புறம் நான் அபகரிச்சுக்கிட்டேன், இந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது சரியா? சும்மா என்னை எதனா சொல்லுனீங்கன்னா நான் மனுஷியாகவே இருக்க மாட்டேன். அதுக்கப்புறம் என்னுடைய சுயரூபத்தை நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்கும், பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, என்ன சுயரூபம்? நீ சின்ன வயசுலேருந்தே திருந்த மாட்ட, திருந்தாத ஜென்மம். யாரை எப்படி பழி வாங்கலாம், யாரை காலை வாரலாம், யாரை வந்து கீழே தள்ளலாம், இதவே நினச்சிக்கிட்டு உன் வாழ்க்கையை கெடுத்துக்கிட்ட. சரி விடு, உன் இது அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு உன் புத்திக்கு கடவுள் கொடுத்த பரிசுன்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிக்கலாம். ஆனால் விஜய் எதுக்காக இப்போ நீ உள்ள தள்ளின? அதுவும் இல்லாமல் அவனை வீட்டை விட்டு துரத்திருக்க, அவன் கல்யாணம் பண்ண பொண்ணையும் டைவர்ஸ் பண்ண வச்சிருக்க, அவன் குழந்தையும் பிரிச்சிருக்க, அவனை வந்து ஜெயிலில் தூக்கி போட்டிருக்க, அப்படி எத்தனை கில்லாடி வேலை பண்ணியிருக்க, நீலாம் நல்லா இருப்பியா? உனக்கெல்லாம் இதெல்லாம் அடுக்குமா? எதுக்காக இப்படியெல்லாம் பண்ண? யார் உனக்கு இந்த ரைட்ஸ் எல்லாம் கொடுத்தது சொல்லு? உனக்கு இதெல்லாம் பண்ணுற தைரியம் எங்கேருந்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்காங்க. நீங்கள் யாருங்க அதெல்லாம் முதல்ல கேட்கறதுக்கு? முதல்ல என் வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்னு தான் இப்போ போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறியா? உங்களால் சும்மாவே விட மாட்டேன். என் பையனை எப்படி கஷ்டப்படுத்தி வீட்டை விட்டு துரத்தி அவனை வந்து அசிங்கப்படுத்துனீங்களோ அதே மாதிரி ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நீங்கள் எல்லாரும் அனுபவிக்குவீங்க, அதை நான் பார்த்து சிரிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஐயோ பாட்டி உள்ளே வந்து உட்காருங்க பாட்டி, ஏன் பாட்டி வாசலே நின்று பேசினுக்கிறீங்க இந்த ரஞ்சிதா சொல்ல, அட போடி, நீ என்ன யோகிய மாதிரி வந்து என்கிட்ட பேசிங்கிற, நீயும் அதில் கூட்டு களவாணி தானே, விஜயை கல்யாணம் பண்ணிக்கிறேன் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு எத்தனை வருஷம் தவ இருந்த, அவனவே ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருக்க, அதுவும் எப்படி அவனுக்கு எதிராக நீ நீ பொய் சாட்சி வேறு சொல்லியிருக்க, நீ எல்லாம் பொழிக்கிற பொண்ணாடி. நானும் அந்த மல்லியை வந்து க விரட்டி விட்டுட்டு உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு எவ்வளவோ பாடுபட்டேன். ஆனால் அது வந்து எல்லாமே தப்புன்னு சொல்லிட்டு நீ நிரூபிச்சிட்ட. ஏன்னா இப்போ மல்லி இருக்க வேண்டிய இடத்துல நீ இருந்ததே எனக்கு சந்தோஷமாக தான் இருந்திருக்கும். ஆனால் விஜயே அந்த இடத்துல இல்லையே, அதை நினச்சாதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்படி பண்ண உன்னை நான் மன்னிக்குவேன் நீ தயவு செஞ்சு நினச்சிடாத. உங்கள் ரெண்டு பேரும் எப்படி பழி வாங்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். கண்டிப்பாக நான் பழி வாங்குவேன். அந்த நாள் தூரத்துலலாம் இல்லை, ரொம்ப கிட்டேயே தான் இருக்குது. ரொம்ப அவசரம்லாம் படாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதுக்கப்புறம் உங்கள் ரெண்டு பேரையும் நான் என்ன பண்ணுறேன்னு மட்டும் பொறுத்து இருந்து பாருங்கள். அதுக்கப்புறமா தான் இந்த போதும் பொண்ணு யாருன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சவால் விடுறாங்க. போங்க போங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்றதை நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னால் என்ன பண்ண முடியுன்றதை காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறமா போய் அவங்க ஒரு கூட்டணி போட்டாங்க பாருங்கள். அதுதாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சது. நம்ம அன்னபூர்ணி அம்மாவுக்கும் போதும் பொண்ணுக்கும் பயங்கரமான சண்டை. அப்படி பாகிஸ்தானும் இந்தியா மாதிரி ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு கிடப்பாங்க. அந்த சண்டைனால தானே கடைசியில் அவங்க வீட்டை விட்டு வெளியே போனாங்க. ஆனால் இப்போ அவங்க ரெண்டு பேரும் விஜய்க்காக ஒன்று சேர்ந்துட்டாங்க. எதனாலன்னா விஜய் எப்படியாச்சும் வெளியே கொண்டு வரணும், இன்னொன்று வெண்பாவை கூட்டு வந்து விஜய் கூட சேர்க்கணும், அதுக்கப்புறம் விஜயும் வெண்பாவையும் மல்லி கூட சேர்த்து வைக்கணும். இந்த ரெண்டு மூணு விஷயத்துக்காகவும் மூணு பேரும் இனிமேல் பாடுபட போகிறாங்க. அவங்க வாழ்நாள் லட்சியமாகவே அது இருக்க போகுதுன்னா கூட பார்த்துக்கோங்களேன். அது மூலியமாக இந்த ராஜேஸ்வரிக்கும் ரஞ்சிதாவுக்கும் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சரி, அதை பற்றி அவங்க கவலையே பட மாட்டாங்க. இனிமேல் இவங்க ரெண்டு பேரோட ஆட்டம் வந்து தர கட்ட போகுது. அதுக்கப்புறம் பார்த்து அவங்க ரெண்டு பேரும் வயித்தெரிச்சல்ல கீழே தான் விழ போகிறாங்க. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.